ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மூளையை பத்தி நிறைய இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் நம்ம வீடியோல பார்த்துட்டே இருக்கோம். நம்ம எல்லாரும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது எப்பவும் என்ன அப்படின்னா, மூளைனாலே நம்ம மெமரி அப்படிங்கிறத தான் எடுத்துப்போம். சில பேர் சீக்கிரமாக மெமரி பண்ணிடுறாங்க. என்னால் சீக்கிரம் மெமரி பண்ண முடியல, என்னால் ரொம்ப நேரம் ஞாபகம் வச்சுக்க முடியல, ரொம்ப நாளுக்கு ஞாபகம் வச்சுக்க முடியல, அது எதனால் நடக்குது அப்படிங்கிறத தான் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மூளையில் நீங்கள் ப்ராசஸ் பண்ணுற எல்லா விஷயங்களும் நியூரான்ஸ் மூலம் தான் நடக்குது. நான் நியூரான்ஸ் பற்றி ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு கிரிக்கெட் விளையாட ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் கிரிக்கெட் விளையாட ஆரம்பிக்கும் போது உங்களுடைய நியூரான்ஸ் அது எலக்ட்ரிக்கல் அண்ட் கெமிக்கல் சிக்னல்ஸ் மூலயமா இன்னொரு நியூரானுக்கு அதை பாஸ் பண்ணும். இந்த இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆகி அதுக்கு ஆக்ஷன் அப்ளை பண்ணி அப்படி தான் நீங்கள் கிரிக்கெட்டை விளையாட ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இந்த ப்ராசஸ் நீங்கள் பண்ணும்போது மற்ற நியூரான்களோட ஜாயின் ஆகி ப்ராசஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் விளையாட விளையாட உங்களுக்கு அந்த கிரிக்கெட்டு எப்படி அப்படிங்கிறத தெரிய ஆரம்பிக்கும். இது டெம்ப்ரவரியாக தான் நடக்கும். அப்புறம் ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் இல்லை ஒரு 1 வீக் அப்புறம் அந்த நியூரான்ஸ் வேற ஒரு நியூரான்ஸ் கூட கம்யூனிகேட் பண்ணி வேறு ஆக்ஷனை ப்ளே பண்ண ஆரம்பிச்சிடும். இதனால் உங்களுடைய பழைய கான்செப்ட் எல்லாமே எரேஸ் ஆகிடும். ஸோ இதனால தான் உங்களுக்கு ஷார்ட் டைமில் நிறைய விஷயங்கள் மறக்குது. எக்ஸாம்பிளுக்கு நான் கிரிக்கெட் சொன்னேன், ஆனால் கிரிக்கெட் யாருக்குமே மறக்காது. இது போல் நீங்கள் செய்கிற எல்லா ப்ராசஸுமே இப்படி தான் ஸ்டார்ட் ஆகும். உங்கள் நியூரான்ஸ் தான் இன்னொரு நியூரான்ஸ் கூட ஒரு கான்செப்டை க்ரியேட் பண்ணி அதை உங்களுக்கு ஸ்டோர் பண்ணும். நீங்கள் அடுத்தடுத்து பண்ண பண்ண மற்றது எல்லாமே எரேஸ் ஆகிடும். அப்போ எப்படி தான் நான் ரொம்ப லாங் டைமுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுனா, நீங்கள் ஒரு ப்ராசஸை பண்ணும்போது அந்த நியூரான்ஸு ஒரு ஸ்ட்ரக்சரை க்ரியேட் பண்ணும். அந்த ஸ்ட்ரக்சரை நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு அதை ரிப்பீட்டாக பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சர் உங்கள் பிரெயினில் ஸ்டோர் ஆகிடும். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் டெய்லியும் அதே மாதிரி கிரிக்கெட் விளையாண்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய நியூரான்ஸ் அதே மாதிரியான ஸ்ட்ரக்சரை க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த ஸ்ட்ரக்சர் பர்மனெண்ட்டாக சேவ் ஆக ஆரம்பிக்கிறோம். ஸோ இதனால தான் உங்களுக்கு லாங் டைமுக்கு மறக்காமல் இருக்கும். அப்போ உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் ரொம்ப நாள் ஞாபகம் இருக்கும் அப்படின்னா அதை அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நியூரானில் நியூ ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஆகி அது உங்களுக்கு லாங் டைமாக சேவ் ஆகிடும். இது எப்படி பர்சனுக்கு பர்சன் டிஃப்ரெண்ட் ஆகுது அப்படின்னா, அந்த லாங் டைம் ஸ்ட்ரக்சருங்கிறது ஒவ்வொரு பர்சனுக்கும் அதோடைய டைமு டிஃப்ரெண்ட் ஆகும். சில பேருக்கு ஒரு 100 டைம்ஸ் பண்ணும்போதே அந்த ஸ்ட்ரக்சர் வந்து ஸ்ட்ராங் ஆகிடும். சில பேருக்கு 1000 டைம், இந்த மாதிரி டைம்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்போ அந்த ப்ராக்டிஸுங்கிறது ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேரியஸ் ஆகும். நீங்கள் உங்களுக்கு தேவையான லெவல் ப்ராக்டிஸை கொடுக்க கொடுக்க தான் உங்களுடைய நியூரான் ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ராங் ஆகி லாங் டைமுக்கு உங்களுக்கு அந்த விஷயம் மறக்காமல் இருக்கும். நீங்கள் படிக்கிறது கூட இப்படி தான். சில பேர் 2 டைம் படித்தாலே ஞாபகம் வச்சுப்பாங்க. அப்போனா உங்களுக்கு நியூரான் சிஸ்டம் 2 டைமில் ஃபார்ம் ஆகிடுது. ஸோ அது லாங் டைமுக்கு ஸ்டோர் ஆகிருக்கு. சில பேர் 10 டைம் படித்தாதான் அவங்களுக்கு மெமரியில் இருக்கும். ஸோ அப்போ அவங்களுடைய நியூரான் சிஸ்டம் கொஞ்சம் ஸ்லோவாக 10 டைம்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் அந்த ஸ்ட்ரக்சரை க்ரியேட் பண்ணுது. ஸோ இப்படி தான் அதனுடைய மெமரிஸை அது ஸ்டோர் பண்ணுது. சம்டைம்ஸ் நீங்கள் நிறைய டைம் ப்ராக்டிஸ் பண்ணி இது எல்லா டைமும் பாசிட்டிவாக வரும்னு இல்லை, சில டைம் நெகட்டிவாக கூட போகும்.
நம்ம எப்படி இந்த ஸ்ட்ரக்சர் லாங் டைமுக்கு ஸ்டோர் ஆகும்னு சொன்னோமோ அதே மாதிரி சில டைமில் ஸ்ட்ரக்சரை எரேஸ் கூட பண்ணும்.
ஓகே, அப்போ நான் நிறைய டைம் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் எனக்கு லாங் டைம் ஸ்டோரேஜ் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அதான் உண்மை. பட் அதோடு நம்ம அந்த ப்ராக்டிஸிங் டைமை கம்மி பண்ணுறதுக்கும் சீக்கிரமாக லாங் டைமாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும் நம்மளுடைய ஐக்யூ லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் நிறைய வேஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் செய்கிற அந்த வேலையை ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணி பார்க்கணும். அதாவது நீங்கள் திங்க் பண்ணுற அதில் தெரிஞ்சுக்கிற விஷயத்தை ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணி பார்க்கணும். எக்ஸாம்பிளுக்கு இன்கேஸ் நீங்கள் ஏதாவது ஒரு கான்செப்ட் பற்றி படிக்கிறீங்க அப்படின்னா அது எப்படி ப்ராக்டிக்கலாக அப்ளை ஆகுது அப்படிங்கிற விஷுவலைசேஷனை உங்கள் மைண்டில் க்ரியேட் பண்ணணும். ஏன்னா நம்ம 5 சென்ஸும் நம்ம பிரெயினோட கனெக்டில் இருக்கும். 5 சென்ஸ் மூலயமா ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம பிரெயினுக்கு கொடுக்கும்போது நம்மளுடைய நியூரான் ஸ்ட்ரக்சர் கண்டிப்பாக ஸ்ட்ராங் ஆகும். இந்த மெமரி நியூரான் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்கிறது தான் சைனப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதை பற்றி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இந்த சைனப்ஸ் தான் நம்மளுடைய எல்லாத்தோடைய ஸ்டோரேஜும். நெக்ஸ்ட்டு நம்ம பண்ணுற விஷயத்த நல்லா டீப்பாகவும் ஃபோக்கஸாகவும் பண்ணணும். இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம எந்த ஒர்க் பண்ணாலும் நம்மளுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாக அந்த ஒர்க்கில் மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கணும். அதாவது நம்ம மூளை அதை பற்றி மட்டும்தான் திங்க் பண்ணணும், வேறு எதையும் யோசிக்கக்கூடாது. இப்படி பண்ணுறதுனாலையும் நம்மளுடைய ப்ராக்டிஸோடைய டைமை கம்மி பண்ணலாம். இப்போ ஈஸியாக நம்மளுடைய சைனப்ஸ் வந்து க்ரியேட் ஆகிடும். நிறைய ரியல் டைம் எக்ஸாம்பிள்ஸ் கூட இருக்குது. நம்மளுக்கு எல்லா விஷயமும் நிறைய டைம் ப்ராக்டிஸ் பண்ணதில் மட்டும் லாங் டைமாக ஸ்டோர் ஆகுதில்ல. சில விஷயங்கள் நம்ம ஒரு டைம் பண்ணால் கூட அது நம்ம லாங் டைமாக ஸ்டோர் ஆகிருக்கும். Because நம்ம அது ரொம்ப டீப்பராக ஃபோக்கஸ்டாக பண்ணியிருப்போம். அதனால தான் நம்ம மைண்டில் ஸ்ட்ரக்சர் அப்படியே ஸ்டோர் ஆகிருக்கு. நம்ம மைண்டை எப்பயுமே லேசியாகவே வச்சுருக்கக்கூடாது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுடைய நியூரான்ஸ் எல்லாமே லேசி ஆகிடும். விஷயத்தை பற்றி கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷ் வரும்பொழுதே அதை பற்றி உடனே கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்காமல் நீங்கள் ஸ்கிப் பண்ணும்போது தான் உங்களுடைய நியூரான்ஸ் எல்லாமே லேசி ஆகுது. மூளைக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ராக்டிஸை நம்ம கொடுக்கவே கூடாது. அதாவது எந்த ஒரு ஒர்க் பண்ணாலும் பர்ஃபெக்டாக 100% இருக்கணும் அப்படிங்கிறதே நினைக்கணும். பரவாயில்லை, it's okay it's okay அப்படின்னு நம்ம பழக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ரிசல்ட் எப்பயுமே 100% இருக்காது. எப்பொழுதும் ஒரே மாதிரி ரொட்டீன்ஸில் நம்ம ஒர்க்கை செய்யாமல் கொஞ்சம் இன்ட்ராக்டிவாகவும் ஆக்டிவாகவும் பண்ணால் கண்டிப்பாக நம்மளுடைய மெமரி ஸ்ட்ராங் ஆகும். நிறைய ஃபுட்னால கூட மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மையானா கொஞ்சம் உண்மை தான். காரணம், அந்த ஃபுட்டு எல்லாமே நம்ம நியூரான்ஸை ரெஃப்ரெஷ் பண்ணி நம்ம சைனப்ஸை ஸ்ட்ராங் ஆக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லாங் டைம்ஸ் மெமரிக்காக நீங்கள் என்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது உங்கள் சேனல், கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்கள் பாஸு.